சமீபத்தில் சிறந்த பிராமணரான கருடன், பறவைகளின் அரசன், அந்த இடத்தில் விரைவாக வந்து தேவர்களை எதிர்கொண்டார். அவரைக் கண்டதும் அவர்கள் நடுங்கினர், ஒருவரையொருவர் தாக்கிக் கொண்டனர், எல்லா ஆயுதங்களையும் வீசினர். அங்கே அளவிட முடியாத ஆத்மாவுடன், மின்னல் மற்றும் நெருப்பு போன்ற பிரகாசத்துடன், புவனன், சோமனின் பாதுகாவலர் இருந்தார். அவர் பறவைகளின் ராஜாவால் இறக்கைகள், கொக்கு மற்றும் நகங்களால் காயப்படுத்தப்பட்டார், மேலும் ஒரு கணம் கடுமையான போருக்குப் பிறகு போரில் கொல்லப்பட்டார். பறவை தன் இறக்கைகளால் தூசியை கிளப்பி, உலகங்களை இருளாக்கி, தேவர்கள் மீது தூவினான். தூசியால் மூடப்பட்ட தேவர்கள் மயக்கமடைந்தனர், அமிர்தத்தை காக்கும் கருடனை அவர்களால் பார்க்க முடியவில்லை. கருடன் சொர்க்கத்தை கலக்கினான், இறக்கைகள் மற்றும் கொக்குகளால் தேவர்களை தாக்கினான். ஆயிரம் கண்களை உடைய தேவன் வாயுவை தூண்டினான், இந்த தூசியை அகற்று, இது உன் வேலை என்று கூறினான். வாயு பலமாக அந்த தூசியை அகற்றியது. இருள் விலகியதும் தேவர்கள் கருடனை தாக்கினர். பலமான பறவை மேகத்தைப் போல் கர்ஜித்தது, தேவர்களால் தாக்கப்பட்டு எல்லா உயிர்களையும் பயமுறுத்தியது. மகாவீரனான பறவைகளின் அரசன் வானத்தில் உயர்ந்து தேவர்களுக்கு மேலே நின்றான். தேவர்கள் கவசமணிந்து பலவித ஆயுதங்களால் அவனை தாக்கினர். பட்டாக்கத்திகள், கதாயுதங்கள், சூலாயுதங்கள், சுழலும் சக்கரங்கள் மற்றும் பல ஆயுதங்களால் தாக்கினர். ஆயுதங்களால் தாக்கப்பட்டு பறவைகளின் அரசன் அசைக்க முடியாமல் போரிட்டான். வினதையின் மகன் ஆகாயத்தில் கர்ஜித்து, இறக்கைகள் மற்றும் மார்பால் தேவர்களை விரட்டினான். கருடனால் விரட்டப்பட்ட தேவர்கள் ஓடிவிட்டனர், நகங்கள் மற்றும் கொக்குகளால் காயமடைந்து இரத்தம் சிந்தினர். சாத்தியர்கள் கிழக்கு திசையிலும், கந்தர்வர்கள், வசுக்கள் தெற்கு திசையிலும், ருத்ரர்களுடன் சேர்ந்து பறவைகளின் ராஜாவால் துன்புறுத்தப்பட்டனர். ஆதித்யர்கள் மேற்கு திசையிலும், நாசத்யர்கள் வடக்கு திசையிலும், மீண்டும் மீண்டும் பார்த்துக்கொண்டு மகாவீரனுடன் போரிட்டனர். குதிரைகளின் கனைப்பு, தூசிகள், பறவையின் சத்தம், வெப்பம், ஆந்தை முகம், இமை, அழிவு மற்றும் நக்குதல் ஆகியவற்றுடன் அவன் போரிட்டான். வினதையின் மகன் அவர்களின் இறக்கைகள், நகங்கள் மற்றும் கொக்குகளால் அவர்களை தாக்கினான், யுகத்தின் முடிவில் கோபமடைந்த சிவன் போல் இருந்தான். மகாவீரர்கள் பலமுறை காயமடைந்து, மேகங்களைப் போல் இரத்தம் சிந்தினர். பறவைகளின் தலைவன் அவர்களை உயிரற்றவர்களாக ஆக்கி, அமிர்தத்திற்காக எங்கும் நெருப்பைக் கண்டான். நெருப்பு எல்லா திசைகளிலும் பரவி, சூரியனைப் போல் எரிந்து, காற்றால் தூண்டப்பட்டு பயங்கரமாக இருந்தது. தொன்னூறு முகங்களை உருவாக்கி, கருடன் நதிகளை குடித்துவிட்டு, அந்த நதிகளால் நெருப்பை அணைக்க விரைவாக வந்தான். நெருப்பை அணைத்த பிறகு, அவன் சிறிய உருவம் எடுத்தான், நெருப்பினுள் நுழைய விரும்பினான்.